தாயின் கருவறைக்குள் இருக்கும் கருவிற்கு உயிர் எப்படி வருகிறது? ஆஸ்திகர்கள் கடவுள் உயிரை உடலுக்குள் வகை பிரித்து அனுப்புகிறார் என்று நம்புகிறார்கள். நாத்திகர்களோ ஐம்பூதங்களின் சேர்க்கையால் உயிர் உற்பத்தி ஆகிறது என்கிறார்கள். இருவருடைய கருத்தையும் சிறிது ஆராய்ந்து பார்ப்போம். வெற்றிலையில் பச்சை நிறம் இருக்கிறது, சுண்ணாம்பு வெள்ளை நிறம், பாக்கு சற்றேறக்குறைய கருப்பு வண்ணம். இந்த மூன்றும் கலக்கும்போது சம்பந்தமே இல்லாத சிவப்பு நிறம் உருவாகிறது. அது எப்படி? இன்னொரு உதாரணத்தையும் பார்ப்போம். திராட்சை பழம் சுவை மிகுந்தது, இரத்த விருத்தியை தருவது. அது நொதிக்க வைக்கப்படும் போது அதன் இயற்கை குணத்திற்கு மாறான போதை உருவாகிறது. இது எப்படி? எல்லாமே ரசாயன மாற்றம்தான். அதேபோல் காற்று, நெருப்பு, நீர், மண் ஆகிய புலனுக்கு புலப்படும் நான்கு பூதங்களின் சேர்க்கை ஒரே விகிதாசாரத்தில் நடைபெறும்போது அந்த பூதங்களில் இல்லாத உயிர் உருவாகிறது. இதுதான் உயிர் உருவாகும் ரகசியம். இதில் கடவுளுக்கு எந்த வேலையும் கிடையாது. அவர் மண்ணை உருட்டி உடலை உருவாக்கினார், மூக்கில் ஊதி உயிர் கொடுத்தார் என்பதெல்லாம் வெறும் கட்டுக்கதைகள் என்று நாத்திகர்கள் ஆணித்தனமாக அடித்து சொல்கிறார்கள். இந்த வாதம் உண்மையாக இருக்குமா என்ற நம்பிக்கை நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு சற்று வலுவாகவே ஏற்படுகிறது. ஆனால் பிரசன்ன உபதேசம் இந்த கருத்தை மிக வலுவாக மறுக்கிறது. அந்த உபநிடத்தில் பிற்கால மகரிஷி நமது தாய் தந்தையர் உடலில் உள்ள விந்தணுவும் கருமுட்டைகளும் சேர்ந்து நமது உடலை மட்டுமே உருவாக்குகின்றன. கருவறைக்குள் வளரும் சதை பிண்டத்திற்கு உயிர் சக்தி மின்னலைகள் மூலம் ஆன்மாவை சேர்த்து வைக்கிறது. ஆன்மா உடலில் புகுந்த பிறகுதான் கருவானது முழு வளர்ச்சியை நோக்கி போகிறது. அப்படி உயிர் வந்து சேராவிட்டால் குறை பிரசவத்தில் கரு அழிந்துவிடும். பூதங்களின் சேர்க்கையால் உயிர் உண்டாகிறது என்றால் உயிர் இனத்திற்கு கண்டிப்பாக வாரிசுகள் உருவாக வேண்டும். உயிர் சக்தியான மென்காந்த அலைகளை தாங்கும் சக்தியற்ற சுக்கில சுரோனிதங்கள் இருப்பது ஏன் என்கிறார். நாத்திகர்களின் கூற்றும் பிப்பலாத மகரிஷியின் கூற்றும் நம் கவனத்தில் இடறுகிறது. கர்ப்பப்பை போல ஒரு செயற்கை பையை உருவாக்கி அதற்குள் நான்கு பூதங்களையும் சேர்த்து வைத்தால் புதியதாக ஒரு உயிர் தோன்றுவதில்லையே ஏன்? உயிர் கூட வேண்டாம், ஒரு சொட்டு உதிரத்தை கூட நம்மால் உருவாக்க முடியவில்லையே ஏன்? எனவே செயற்கை முறையில் உயிரை உருவாக்கும் வரை கடவுள்தான் கருவிற்கு உயிர் கொடுக்கிறார் என்று நம்புவதில் எந்த தவறும் கிடையாது. மனிதன் உயிர்களை படைக்கப் போவதும் கிடையாது. படைத்தவனை நாம் மறுக்க, அதாவது மறக்கப் போவதும் கிடையாது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.